உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த உலகத்தில் இன்றைக்கு ஒரு பெரிய பற்றாக்குறை என்னவென்றால், சொன்னதை செய்யாமல் இருப்பதும் செய்வதை சொல்லாமல் இருப்பதும். அதை எதற்கு தொடர்பு படுத்தி சொல்ல விரும்புகிறேன் என்றால், இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் இந்த உலகுக்கு ரட்சிப்பை சம்பாதித்து அவைகளை நமக்கு உரிமை பொருளாக்கிய பின்னர் மரணத்தை ஜெயித்தவராய், ஜீவனுள்ள தேவனாய், உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவாய் பரமேறி செல்லும்போது கொடுத்தது அந்த இறுதி கட்டளை, உலகெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த தேவ கட்டளை. அந்த கட்டளையை சுமந்து செல்பவர்கள் கொஞ்சம், ஆனால் அந்த கட்டளையை கேட்டும் அதற்கு செவி மடுக்காதவர்கள் ஏராளம். நீங்களும் நானும் அந்த கொஞ்சத்திற்கு உரியவர்களாய் இருந்தாலும், minority will become a majority one day என்பதை மனதிலே பதித்து, இன்றைக்கு சிறுபான்மையினராக நாம் கருதப்பட்டாலும் இந்த சிறுபான்மையினரின் மூலமாய் சுவிசேஷமாகிய புளித்த மா சமுதாயத்தையும் நாட்டினையும் ஏன் முழு உலகையுமே கிறிஸ்து மயமாக்க தேவன் நிச்சயம் கிருபை செய்வார். யோவான் எழுதின சுவிசேஷத்திலே நாம் ஜீவன் கொடுக்கும் கிறிஸ்தவர்களை குறித்து சிந்தித்தோம். ஒருவேளை நீங்கள் அதை கேட்டிருக்கக்கூடும். இப்பொழுது அப்போஸ்தல நடவடிக்கைகளிலிருந்தும் சில காரியங்களை கற்று வருகிறோம். இன்றைக்கு பதினாறாவது அதிகாரத்தில் இரத்தாம்பரம் விற்கின்ற இந்த லீதியாள் என்கின்ற ஒரு பெண்மணி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதையும் கிறிஸ்துவை அறிவிப்பதையும் இந்த பகுதியிலே கற்றுக்கொள்கிறோம். இப்பொழுது பவுலும் சீலாவும் அவனோடு இருந்தவர்களும் ஆற்றங்கரைக்கு வருகிறார்கள். அங்கே இந்த ஸ்திரீயோடு கூட இன்னும் சிலரும் தேவனை ஆராதிக்க வருகிறார்கள். பவுல் சொன்னதை கேட்கும்படி லீதியாளினுடைய உள்ளத்தை ஆண்டவர் திறக்கிறார். இதோ வாயில் படி நின்று தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தான், நான் உள்ளே பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று இருபதிலே வாசிக்கிறோமே, அதே போல லீதியாள் தன் உள்ளத்தை திறக்கிறாள். கிறிஸ்துவை தன்னுடைய குடும்பத்திற்கு அவரே தலைவராக ஏற்றுக்கொள்கிறாள். இப்பொழுது என்னை தேவனை பின்பற்றுகிறவள் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் என்னுடைய இல்லத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி குடும்பத்தோடு கூட கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதையும் கிறிஸ்துவை சேவிப்பதையும் அதை முழு நேரமாக தங்களுடைய வாழ்வின் முழு நோக்கமாக லட்சியமாக கொண்ட இந்த ஊழியர்களுக்கு தன்னுடைய வீட்டை ஒரு பெத்தானியாவாக தேவ மனிதர்கள் வந்து செல்லும், தங்கி செல்லும், இளைப்பாறும் ஒரு ஸ்தலமாகவே மாற்றுகிறாள். அவளுக்குள் ஜீவன் வந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆக நம் அளவிலே எந்த சூழலில் வைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த சூழலிலே எந்த அளவுக்கு பிரகாசிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஒளி ஏற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நாம் பெற்ற இந்த நன்மையை பெருக இந்த வையகம் என்று பகிர்ந்தளிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சிறு பிள்ளைகிட்ட ஒரு போதகர் கேட்டார், ஏசாமி எங்க இருக்காரு என்று கேட்டார். என் உள்ளத்துக்குள்ள இருக்காரு அங்கிள் என்று சொன்னாள். அவர் உன்னுடைய உள்ளத்துக்குள்ள இருக்காருங்கிறது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டார். அப்போ அவ சொன்னா, நான் தானே கதவை திறந்து விட்டேன் என்று சொன்னாள். லீதியாளின் உள்ளம் திறக்கப்பட்டது, லீதியாளின் இல்லம் திறக்கப்பட்டது, லீதியாளின் உறவின் முறையாரும் நண்பர்களும் ஏன் அவளுடைய வியாபார தொடர்புகளும் கூட இந்த கிறிஸ்துவை அறிந்தது மட்டுமல்ல, பவுல் அப்போஸ்தலனினுடைய அவருடைய ஸ்ட்ராட்டஜியின்படி, அணுகுமுறையின்படி அவள் இல்லத்திற்கு சொந்தமான சுவிசேஷம் அந்த பிராந்தியத்திற்கே செல்லத்தக்கதாக அவர்கள் பற்ற வைத்து சென்றார்கள் என்பது மிக உறுதியானது, எந்த சந்தேகத்திற்கும் இடமில்லாதது. நாமும் லீதியாளை போல இந்த ஜீவனை, கிறிஸ்துவை பகிர்ந்தளிப்போம், ஆண்டவரை பறைசாற்றுவோம். ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.